உங்களுக்கும் தேவனுக்கும் இருக்கிற அந்த உறவு விட்டு போகலன்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும் என்றால், உங்க இருதயத்தில் ஒரு பாவ உணர்வு இருந்து கொண்டே இருக்கும். இந்த விஷயத்துல பாவம் செஞ்சுட்டேன்னா ஆண்டவரே, இப்படி நீங்க உங்க இருதயம் சொல்லிட்டுனாலே கர்த்தர் உங்களை விடவில்லைன்னு அர்த்தம். புரிஞ்சுட்டா உங்களுக்கு? நாளில் ஒப்பு கொடுங்க. இந்த உணர்வு இருக்கிற வரைக்கும் உங்களையும் தேவனையும் யாராலையும் பிரிக்க முடியாது. அல்லேலூயா. இந்த உணர்வு இல்லாம போனதுக்கு அப்புறம் தான் துணிகரம் உள்ள வந்துடுது. இந்த துணிகரம் வந்தவனால பார்த்தீங்கன்னா அவனுடைய வாழ்க்கையில எல்லா பாவமும் சகஜமா செய்வான். அவனுக்கு சினிமா பார்க்கறது பெருசா தெரியாது, டிவி பார்க்கறது பெருசா தெரியாது, செல்போன்ல நேரத்தை செலவழிக்கிறது பெருசா தெரியாது. ஆமென். தேவையில்லாத வேசி பழக்க வழக்கம், தேவையில்லாத மதுபான பழக்க வழக்கம் எதுவுமே அவனுக்கு பெருசா தெரியாது. நீங்க கரங்களை உயர்த்தி நம்ம சொல்லுவோமா, இந்த துணிகரம் எங்களுக்குள்ள வராமல் தடுத்ததற்கு நன்றி ஆண்டவரே. உங்க எல்லாருக்குள்ளேயும் அந்த எண்ணத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார். உங்களை கர்த்தர் விட்டு கொடுக்கவே இல்லை. அல்லேலூயா. அதனால இன்னும் தைரியமா கிட்டி சேருங்க.